நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டேனியல். ஆட்டுப்பண்ணை வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இறங்கியாச்சு. இப்போ வந்து அகத்தி போட்டிருக்கோம். அகத்திக்கு வந்து ரெயின் ஹோஸ் மூலமாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது மக்களே, பாருங்கள் எப்படி நல்லா பாயுதா பார்த்தீங்களா, எப்படி பாயுது. இது கொஞ்சம் தண்ணி பாய்ச்சுறதுக்கும் ஒரு எளிமையான முறை. மறுபடி பார்த்தீங்கன்னா குறைவான தண்ணி இருந்தாலே போதும். இது கொஞ்சம் அதிகமான இடங்களில் தண்ணியை பாய்ச்சலாம். ஓகேங்களா? ஓகே, இனிமேல் தினமும் ஆட்டுப்பண்ணைக்கு என்னென்ன தீவனம் வேணும் அப்படிங்கிறத தினமும் நம்ம வீடியோ எடுத்து போட போகிறோம். ஓகேங்களா? நம்ம வீடியோக்களை தினமும் பாருங்கள். இது வந்து அகத்தி போட்டிருக்கோம். மறுபடி பார்த்தீங்கன்னா சிஞ்சுவாவும் போட்டிருக்கோம், வேலி மசால் போட்டிருக்கோம், மறுபடி கோதை புல்லு போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து அகத்தியை காமிக்கிறேன், நாளைக்கு வேறு ஒன்று. ஓகேங்களா? இப்படி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். எப்படி ரெயின் ஹோஸ் மூலமாக தண்ணி இதெல்லாம் பாயுதா, நல்லா பாருங்கள் எப்படி பாயுது. ஓகே, நன்றி, வணக்கம்.